அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றும் வழிபாடுங்க. அந்த வழிபாடை நீங்க செய்தீங்கன்னா அந்த கந்தனிடமே உங்களை கூட்டிட்டு போய் நம்ம முருகப்பெருமான்கிட்ட சேர்க்கிற வழிபாடு இந்த வழிபாடு. ஏன்னா ரொம்ப சுலபமான முறையில நீங்க இதை செய்தால் போதும். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வழிபாடுகளுக்கும் தீப வழிபாடு, மந்திர வழிபாடெல்லாம் நம்ம சொல்லுவோம். அதே மந்திர வழிபாடு தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இதை நீங்க எப்ப உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம்னா எப்ப தினமும் நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, அப்புறம் சஷ்டி திதி எப்ப, அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம், அப்ப எல்லாம் நீங்க இந்த வந்து இந்த மந்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா இப்ப நான் பார்த்தேன்னா நானே வெளியில போகையில பாத்தீங்கன்னா பல முருகப்பெருமான் பக்தர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா நான் எதை வச்சு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கார்ல பைக்ல பாத்தீங்கன்னா அந்த வேல், முருகப்பெருமானுடைய அந்த கந்த பெருமானுடைய வேல், அந்த ஸ்டிக்கர் வந்து பாத்தீங்கன்னா நான் தினமும் நான் கோயிலுக்கு போயிட்டு வெளியில போய் பார்த்துட்டு சாமியெல்லாம் வழிபாடு செய்துட்டு வரையில பாத்தீங்கன்னா அந்த ஒரு நம்ம பாக்குற பைக்ல நான் ஒரு நாளைக்கு குறைந்தது நாலு பைக்ல ஒரு கார் ரெண்டு கார்லயாவது பாத்தீங்கன்னா அந்த வேலை பார்க்காம இருக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு முருகப்பெருமானுடைய பக்தர்கள் பல லட்சம் பக்தர்கள் எல்லா ஊர்களிலையுமே இருக்காங்க. அதை முருகப்பெருமானை நம்பி வழிபாடு பண்றவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க கட்டாயமா முருகப்பெருமான மனதுல நிறுத்தி நீங்க அவர் மேல நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய பக்தி அவர்கிட்டயே உங்களை அழைச்சிட்டு போகும். இப்ப நீங்க நினைக்கலாம், அப்ப இவ்வளவு நாள் நாங்க வந்து சாமி கும்பிட்டோம், எங்களை வந்து முருகர் வந்து அப்ப அவர் பக்கத்திலேயே அழைத்துக்கலையா அப்படின்னு நீங்க சொ நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. உள்ள முருகி நம்ம வந்து ஒரு கடவுளை வந்து திருநீர் இட்டு முருகா வா முருகா ஓ முருகா ஓம் சரவணபவ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு மந்திரங்களையும் உச்சரிச்சு வழிபாடு செய்யும் பொழுது நம்மள அறியாமலேயே முருகப்பெருமான் நம்மளுக்குள்ள வந்துருவார். அப்ப நம்ம ரொம்ப பக்தியா இருக்கும் பொழுது அவர் பக்கத்துல நம்ம போவோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடுங்க முருகப்பெருமானுடையது. ஏன்னா இப்ப நம்ம சொல்லவோ வர்ணிக்கவோ வார்த்தையே கிடையாது. ஏன்னா இப்ப ஒரு சிலர்லாம் சொல்லலாம்னு நினைக்கலாம். நம்ம ஏங்க நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க, ஏன் தேவையில்லாததை பேசுறீங்க அப்படின்னுவாங்க. ஏங்க முருகப்பெருமானுடைய விஷயங்களை முழுமையா நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப புதுசா நீங்க பாப்பீங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனையில இருப்பாங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து போய் எல்லா பரிகாரங்களையும் எல்லா மந்திர வழிபாடுகளையும் இப்ப எல்லா வீட்டுல வந்து தீப வழிபாடுகளையும் யாருனாலையும் சொல்ல முடியாதுங்க அவ்வளவு சீக்கிரம். அதே போல நீங்க வந்து உங்க வீட்டுல தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை உச்சரிச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்றதே வந்து ஒரு விதிதான். அது உங்களுக்கு இருந்தால் மட்டுமே நீங்க உங்க வீட்டுல தீபம் ஏத்தி இந்த மந்திரங்களை உச்சரிச்சு வழிபாடு செய்ய முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆமா என்ன தீபத்தை ஏத்துறது, என்ன இந்த மந்திரத்தை சொல்றது, என்ன முருகப்பெருமானை நினைக்கிறது அப்படின்னு போயிருவாங்க. அது எல்லாரையுமே முருகப்பெருமான் வந்து எல்லாரையுமே வந்து அவரை வழிபாடு பண்ண வைக்க மாட்டார். அவரை நினைத்து அவரை உள்ள முருகி இருக்கிறவங்கள கட்டாயம் வழிபாடு பண்ண வைப்பார். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மேசராசி நேயர்கள், அவங்க நீங்க எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை பண்ணாலும் கடைசியில இந்த முருகப்பெருமான வழிபாடு செய்யற இடத்துக்கு கொண்டாந்து முருகப்பெருமான் விடுவார். ஏன்னா நான் அதை பல பக்தர்களை மேசராசி உள்ள ப பல பக்தர்களை பார்த்திருக்கேன். அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், நம்ம வந்து மத்த இஷ்ட தெய்வங்களை விட முருகப்பெருமானை நீங்க வழிபாடு பண்ணணுன்ற தலையெழுத்து இருந்தால் மட்டுமே உங்களால வழிபாடு செய்ய முடியும். உங்க வீட்டுல உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்தி. அதனால எல்லாருக்குமே இந்த குடுப்பனை கிடைக்காது. இப்ப நம்ம வீடியோ வந்து நூறு பேர் பாக்குறீங்கன்னா அதுல ஒரு பத்து பேருக்கு ஒரு குடுப்பனை கிடைக்கும். இல்லையா அந்த நூறு பேர்ல ஐம்பது பேருக்கு கிடைக்கும், இல்லைன்னா ஒரு தொண்ணூறு பேருக்கு கிடைக்கும், தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கிடைக்கும், ஒரு பேருக்கு கிடைக்காது. ஏன்னா இது நம்மளோட வீடியோ பதிவு பார்க்கணுமோ இல்ல பார்த்த பக்தர்களுக்கோ நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்றதுக்கு நான் சொல்லலைங்க. உண்மை இதுதான். முருகப்பெருமானுடைய பக்தர்களுடைய நிலைமை வந்து இதுதான். அவர் அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ எளிதா யாருனாலையும் போய் அவர்கிட்ட வந்து நம்ம போய் சரணாகதி அடைஞ்சிட முடியாது. அவரும் வந்து நீ என்ன வழிபாடு அப்படின்னு வந்து அவரும் சொல்ல வைக்க மாட்டாரு. ஏன்னா முருகப்பெருமான் ரொம்ப சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார். ஆனா நம்மள அவர் பக்கத்துல கொண்டுட்டு போய் நீங்க ஒரு நாள் முருகப்பெருமானை நினைத்து உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கே உடம்பு புல்லரிக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்க தனியா இருக்கையிலையும் ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இல்ல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, அங்க முருகன் கோயில்ல யாராவது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நீங்களும் சொல்லுங்க, உங்க உடம்பு புல்லரிக்குதா இல்லையான்னு நீங்களே உணர்வீங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு கட்டாயமா இந்த இது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு எல்லாம் அவங்க உடம்பு புல்லரிக்கும். ஏன்னா நானும் முருக பக்தன், எனக்கும் அந்த மாதிரி வெற்றிவேல் முருகனுக்கு வந்து அரோகரான்ற போது என் கையில பாத்தீங்கன்னா புல்லரிக்கும். அதே போல எனக்கு பல பக்தர்கள் சொல்லியிருக்காங்க, என்னோட ஃப்ரெண்டு உறவினர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அப்பா ரொம்ப சக்தி வாய்ந்தவருப்பா, அதை நினைச்சாலே வந்து இதுப்பா, எந்த கவலையுமே இல்லை, முருகப்பெருமானை நினைத்து ஒரு பாட்டு கேட்டா போதும், ஒரு மந்திரத்தை உச்சரிச்சா போதும், மனசே லேசா இலகிருது அப்படின்னுவாங்க. அதனாலதான் சொல்றேன், எல்லாருனாலையும் முருகப்பெருமானை வந்து மந்திரம் சொல்லி தீபம் ஏத்தி வழிபாடு செய்து உச்சரிக்க முடியாது. நீங்க உண்மையான முருகப்பெருமான் பக்தன், நான் இனிமேல் முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்யறேன், நீ தான் சரணாகதின்னு அடையிறீங்க பாருங்க, அவங்களுக்கு முருகப்பெருமான் கட்டாயமா ஒரு வழி கண்டிப்பா நூறு சதவீதம் காமிப்பார். ஏன்னா எடுத்தோடனே வந்து முருகா எனக்கு பத்து நாள்ல இது நடக்கணும் அப்படின்னு நீங்க உள்ள முருகி வேண்டுங்க. உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ டான் டான்னு முருகப்பெருமான் நடத்தியே கொடுப்பாருங்க. இன்று வரை பல பக்தர்கள் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பல வித்தைகளையும் விஷயங்களையும் முருகப்பெருமான் எல்லாருக்குமே அருள் பாலித்துக்கிட்டு தான் இருக்கார். நம்பிக்கையோட முருகப்பெருமான மனசுல நிறுத்தி நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா அதுல நூறு சதவீதம் நன்மைகளை மட்டுமே முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுப்பாரு. அதுவும் இந்த குழந்தை பாக்கியம், திருமண தடைகள், ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. நம்ம கமெண்ட்ஸ் பண்றவங்களாம் அதுல வந்து பண்ணும் பொழுது வந்து அவங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையுமே முருகப்பெருமான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட இருங்க. நானும் வந்து உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கட்டாயமா நீங்க யார் யார் எந்தெந்த விஷயம் நீங்க கேட்டிருக்கீங்களோ அதை நூறு சதவீதம் முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கட்டாயப்படுத்தி யாரையும் லைக்கோ சப்ஸ்கிரைபோ நம்ம வாங்க விரும்பல. உங்களுக்கு பிடித்தால் மட்டுமே நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.